Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு ஒரு வீடியோ உங்களால் ஈஸியாக வந்து பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, மிதுன ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். லாபஸ்தானத்தில் இது நாள் வரையில் லாபஸ்தானத்தில் இருந்த குருவானவர் உங்களுக்கு வந்து விரயஸ்தானம் 12ஆம் இடத்துல போய் இருக்கிற ஒரு அமைப்பு தான் மே 1ஆம் தேதியிலேருந்து உங்களுக்கு ஆரம்பிக்க போகுது. முக்கியமாக வந்து அவர் வந்து மிதுன ராசிக்கு 7 மற்றும் 10 கூடியவர். அதாவது உங்களுக்கு திருமணத்தை நடத்தி வைக்கிறவர் குரு தான். உங்கள் தொழில் நல்லா சிறக்கணும்னு சிறப்பாக இருக்கிறதுக்கு வழிவகை செய்யக்கூடியவரும் குரு தான். ஸோ இவர் வந்து 12ஆம் இடத்தில் மறையக்கூடிய ஒரு அமைப்பு நல்லதா கெட்டதா அப்படின்னு வந்து நம்ம பார்க்கும்போது நிச்சயமாக வந்து இது வந்து கெட்ட விஷயம் கிடையாது. ஏன்னா மிதுன ராசிக்கு 7 10 கூடிய கேந்திராதிபத்திய தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய குரு பகவான் 12ஆம் இடத்தில் மறைந்தால்தான் நல்லது செய்வார். அதுதான் உண்மை. உங்கள் ஜனனகால ஜாதகத்துக்குமே இது பொருந்தும். ஜோதிடத்தில் வந்து கேந்திராதிபத்திய தோஷம் அப்படின்றது ஒன்று இருக்குது, ஓகேங்களா. இதில் குருவும் புதனும் பொருந்தும் அதில். ஸோ குருவை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிக்கு, அதாவது உபய ராசிக்கு குரு பகவான் வந்து ஆட்சி உச்சம் அப்படின்றத விட 12இல் மறைஞ்சு இருக்கிறது தான் மிக பெரும் நன்மைகளை வந்து செய்யும். அதுலேயும் வந்து வேலை தேடிக்கொண்டிருக்கிற மிதுன ராசிக்காரர்கள் அனைவருக்குமே இது ஒரு பொன்னான காலகட்டம். நேரு கொண்ட பார்வையாக 6ஆம் இடத்தை பார்த்து வலுப்படுத்தி இருக்கிறதுனால நிச்சயமாக வந்து இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் ஒரு நல்ல ஒரு வேலை, உங்களுக்கு எதிர்பார்த்த ஒரு வேலை, ஜாப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கக்கூடிய ஒரு வேலை அப்படின்றது நிச்சயமாக வந்து மிதுன ராசிக்கு வந்து அமையும். உங்களுக்கு பிடிச்ச துறையிலே வந்து அது அமையும். வெளிநாடு வெளி மாநிலத்தில் ட்ரை பண்ணுறவங்களுக்கும் இது ஒரு சாதகமான அமைப்பு. ஏன்னா 8ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால உங்களுக்கு வெளிநாடு வெளி மாநிலத்தில் போய் வேலை செய்கிறவங்களுக்கு அங்கே வந்து நல்ல சாப்பாடு கிடைக்கும், நல்ல ஒர்க் பண்ணுறது சுச்சுவேஷன் நல்லா அமையும். அங்கே வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஒரு க்ளோஸ் ரிலேஷன்ஷிப் உருவாகிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாட்டில் ஆல்ரெடி நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து அங்கே வந்து பிஆர் வாங்குறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாட்டில் போயிட்டு வீடு வாங்குறதுக்கும் செட்டில் ஆகிறதுக்குலாம் நிறைய ஒரு சாதகமான சூழ்நிலைகளை இந்த குரு பெயர்ச்சி வந்து உங்களுக்கு உருவாக்கும். ஆல்ரெடி வெளிநாடு போகிறதுக்கு வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், இப்போ தான் கிடைக்குது, பணம் கட்டலாமா வேணாமான்னு நினச்சிக்கிறவங்களுக்குலாம் வந்து இது ஒரு சாதகமான டைம் தான், தாராளமாக வந்து மூவ் பண்ணலாம். அதே மாதிரி இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து வண்டி வாகனங்கள் ஏதாவது ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது இப்போ நீங்கள் ஒரு பருவ வயசில் இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து 2 வீலராவது வாங்குவீங்க, இல்லைனா 4 வீலர் பெரிய இடத்துல இருக்கும்போது 4 வீலராவது வாங்குவீங்க. இந்த மாதிரி ஒரு சொத்து சேர்க்குற அமைப்பு. சொத்துன்னா வெறும் இடம் மட்டும் கிடையாது, ஓகேங்களா. வண்டி வாகனம்லாம் கூட ஒரு விதமான அசட்டு தான், சொத்து தான், ஓகேங்களா. ஸோ ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் 4ஆம் இடத்துக்கு குரு பார்வை விழுது அப்படின்னும் போது நிச்சயமாக வந்து உங்கள் தாயாரோட உடல்நிலை ரொம்ப ஆரோக்கியத்தில் ரொம்ப பெரிய முன்னேற்றம் இருக்கும். ஏன்னா உயிர்காரகத்துவம் தான் முதல்ல வேலை செய்யும், நல்லதோ கெட்டதோ எதுவாக இருந்தாலும். ஸோ 4ஆம் இடத்துக்கு குரு பார்வை விழும்போது மிதுன ராசிக்காரர்களோட தாயாரோட உடல்நிலை நல்ல முன்னேற்றம் இருக்கும், எப்பவுமே நல்லா இருப்பாங்க. அதே மாதிரி அவங்களுக்கும் உங்கள் தாயாருக்கும் உங்களுக்கும் ஒரு பாண்டிங் வந்து ஏற்படும். அவங்க வந்து உங்களுக்கு வந்து சாதகமாக வந்து இருக்கக்கூடிய சூழல் வந்து இந்த குரு பெயர்ச்சியில் உண்டு. அதே மாதிரி உங்களுடைய ஆரோக்கியமும் மேம்படும். ஏதோ ஒன்று போகிற வாழ்க்கை போகுது நானும் போகிறேன் அப்படின்ற மாதிரி இல்லாமல், அதுலேயும் முக்கியமாக திருவாதிரை நட்சத்திரக்காரங்க புலம்பி தள்ளிடுவாங்க. ஓகேங்களா? ஸோ புலம்புறது தான் பெரிய பிரச்சனையாக அவங்களுக்கு. ஸோ அந்த மாதிரிலாம் வந்து இல்லாமல் 4ஆம் இடத்துக்கு குரு பார்வை விழுறதுனால உங்களுடைய ஆரோக்கியம், உடல், மனம், ஆன்மா இதோட ஆரோக்கியம் எல்லாமே வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு குரு பெயர்ச்சி. சரிங்க சார், குரு பெயர்ச்சி வந்து குரு பலன் இல்லை, 12ஆம் இடத்துல போயிருக்குது, இப்போ திருமணம் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக பண்ணலாம். நிறைய மிதுன ராசிக்காரர்களுக்கு இப்போது திருமணம் நடக்கும். இந்த குரு பெயர்ச்சிக்கு மேல் முடிஞ்சவுடனே நடக்கும். ஏன்னா ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், ஏழுக்குடைய கேந்திராதிபதி தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய குரு பகவான் 12ஆம் இடத்துல போயிட்டு மறையும் போது நிச்சயமாக அந்த 7ஆம் இடத்தை நல்லது தான் பண்ணுவார். அந்த தோஷம் நிவர்த்தி அடைஞ்சு உங்களுக்கு திருமணத்தை செய்து வைக்கக்கூடிய ஒரு ஆற்றல் தான் இப்போது குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு உண்டு. அதுலேயும் முக்கியமாக விருச்சிகம் மகரம்லாம் வந்து கல்யாணம் பண்ணாதீங்க. உங்களுக்கும் அவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோவா செட் ஆகாது. வேவ்ல அதாவது 6, 8 இருக்கக்கூடிய ராசிகள் திருமணம் செய்யாமல் இருப்பது உங்களுக்கு நல்லது. உங்களுக்கு மேன்மேலும் நன்மைகள் நடக்கணும் அப்படின்னா நிச்சயமாக வந்து மதுரை மீனாட்சி அம்மனை வந்து ஒரு வளர்பிறை புதன்கிழமை போய் தரிசனம் பண்ணுறது ரொம்ப நல்லது. அதாவது ஒரு வளர்பிறை புதன்கிழமை மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் வந்து நீங்கள் தரிசனம் பண்ணிட்டு வர்றது. அதே மாதிரி ஸ்ரீரங்கம் ரங்கநாத சுவாமி கோவிலில் வந்து தரிசனம் பண்ணுறது, ரெண்டு கோவிலுமே வந்து ஒரு முறை போயிட்டு வர்றது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல விஷயத்தை மேன்மேலும் ரொம்ப தூரம் விலகி இருக்காமல் ரொம்ப ஈஸியாக ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறீங்கன்னா டக்குன்னு அதை செஞ்சு கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த குரு பயிற்சினால் உங்களுக்கு உண்டு. இந்த வழிபாட்டும் அதை வந்து சிறப்பாக செஞ்சு கொடுக்கும். நீங்கள் ஜாதகம் பார்க்க விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு கேள்விகள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி.